கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தினத்துக்கான தேவனுடைய வார்த்தையானது 2 நாளாகமம் 13ஆம் அதிகாரத்திலே அந்த 18வது வசனத்தை நான் வாசிக்கும் பொழுது, அந்த மத்திய பகுதியிலே வாசிக்கும் பொழுது, யூதா புத்திரரோ தங்கள் பிதாக்களின் தேவனாய கர்த்தரை சார்ந்து கொண்டதினால் மேற்கொண்டார்கள் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். அப்போது அதுக்கு மேலே சொல்லப்படுது, அப்படியே இஸ்ரவேல் புத்திரர் அக்காலத்திலே தாழ்த்தப்பட்டார்கள் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். அப்போ யூதா ஜனங்கள், யூதா கோத்திரத்தார், யூதா புத்திரரோ, அதாவது தேவனாய கர்த்தரை சார்ந்து கொண்டு மேற்கொண்டார்கள், யுத்தத்திலே ஜெயித்தார்கள் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். அப்போது இந்த நாட்களிலே நமக்கு ஜெயம் என்பது எப்படி நமக்கு வருது, நமக்கு வெற்றி நமக்கு எப்படி வருது அப்படின்னா, கர்த்தரை சார்ந்து கொள்வதனாலே. உண்மையாகவே நாம யுத்தம் பண்ணுவதல்ல, நாம காரியங்கள் செய்வதல்ல, அதாவது கர்த்தரை சார்ந்து கொள்வது. அது எந்த காரியமாக இருந்தாலும், நம்ம எந்த ஒரு காரியத்திலே நாம் ஜெயம் எடுத்தாலும், எடுக்கும் நினைத்தாலும், மேற்கொள்ளும் நினைச்சாலும், நம் வசப்படுத்தி கொள்ளணும்னு நம்ம நினைச்சாலும் கூட, நாம் கர்த்தரை சார்ந்து கொள்ளணும். அதுதான் முக்கியமான ஒரு காரியம். ஒரு மனுஷரை சார்ந்து கொள்வதனால நம்ம எதையும் நாம் மேற்கொள்ள முடியாது, எதையும் நாம் ஜெயிக்க முடியாது, எதையும் நமக்கு அனுகூலமாய் மாற்ற முடியாது. ஆனால் கர்த்தரை சார்ந்து வாழ்வோமானால் நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கை, நம்முடைய வாழ்க்கையானது நாம் கர்த்தரை சார்ந்து வாழும் பொழுது, நாம் கர்த்தரை சார்ந்து கொள்ளும் பொழுது நிச்சயமாகவே நமக்கு வெற்றி நிச்சயம், நமக்கு ஜெயம் உண்டாகும். கர்த்தரை சார்ந்து வாழ்கிற ஒரு வாழ்க்கை, ஒரு மனுஷரை சார்ந்து வாழ்கிற வாழ்க்கை அல்ல, கர்த்தரை சார்ந்து கொண்டதனாலே என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். அதாவது யூதா புத்திரரோ தங்கள் பிதாக்களின் தேவனாய கர்த்தரை சார்ந்து கொண்டதினால் மேற்கொண்டார்கள், ஜெயித்தார்கள் என்று சொல்லி நான் வேதத்தில் வாசிக்கிறோம். இன்னொரு வசனம் கூட இருக்கிறது, 2 ராஜாக்களே அடிக்கடி பார்க்குற வசனம் தான். அந்த 18ஆம் அதிகாரத்திலே அந்த 6வது வசனத்தில் வாசிக்கும் பொழுது, அந்த அதாவது ஸ்தோத்திரம், அவன் கர்த்தரை விட்டு பின்வாங்காமல் கர்த்தரை சார்ந்து கொண்டதனாலே என்று சொல்லி வேதத்தை வாசிக்கிறோம். 7ஆம் வசனம், அவன் போகிற இடம் எங்கும் அவனுக்கு அனுகூலமாயிற்று என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். அப்போ கர்த்தரை நாம் சார்ந்து வாழ்வதனாலே நமக்கு எல்லாவற்றிலையும் ஒரு ஜெயம் உண்டு. நம்ம எல்லாவற்றையும் நாம் மேற்கொள்ள முடியும். கர்த்தரை சார்ந்து வாழ்வதனால நமக்கு போகிற இடம் எல்லாம் நமக்கு அனுகூலமாகவும் நமக்கு சாதகமாக இருக்கும். ஆகவே நாட்களில் நாம் கர்த்தரை சார்ந்து வாழ்வோம், கர்த்தரை சார்ந்து கொள்ளுவோம். கர்த்தரை சார்ந்து கொள்வதனால நமக்கு எல்லாவற்றிலையும் நமக்கு ஜெயம் உண்டு. எல்லாவற்றையும் நாம் மேற்கொள்ள முடியும். எல்லாவற்றையும் நாம் சுதந்திரித்து கொள்ள முடியும். எல்லாம் நமக்கு அனுகூலமாய் மாறும். காரணம், அவர் நமக்காக எல்லாவற்றையும் அவர் செய்து முடிப்பார். அவர் நாமத்தை மகிமைப்படுத்துவார். கர்த்தரை சார்ந்து வாழ்கிற ஒரு வாழ்க்கை நமக்கு ஜெயத்தை கொண்டு வரும். எல்லாம் நமக்கு அனுகூலமாக இருக்கும். எல்லாம் நமக்கு சாதகமாக இருக்கும். எல்லாம் நமக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபம் பண்ணுவோமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல பிதாவே, அருமையான ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, கர்த்தரை சார்ந்து கொண்டு அவர்கள் மேற்கொண்டார்கள் என்று சொல்லி நாங்கள் வேதத்தில் வாசிக்கிறோம். இந்த நாட்களிலே ஆண்டவரே, நாங்களும் ஆண்டவரே உம்மை சார்ந்து வாழ, உம்மை சார்ந்து கொள்ள நீர் எங்களுக்கு உதவி செய்யும். உம்மை சார்ந்து கொள்வதனால எல்லாவற்றிலும் ஜெயம், எல்லாவற்றையும் நாங்கள் மேற்கொள்ள முடியும். நாங்கள் போகிற இடம், நாங்கள் செய்கிற காரியங்கள் எல்லாவற்றையும் நாங்கள் அனுகூலமாக்கி கொள்ள முடியும். ஆண்டவரே, உம்மை சார்ந்து வாழ்கிற வாழ்க்கையை கர்த்தர் எங்களுக்கு தருவீராக. இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் ஆண்டவர் ஆசீர்வதியும். உம்மை சார்ந்து வாழ, எல்லாவற்றையும் மேற்கொள்ள, ஜெயம் எடுக்க, எல்லா ஆசீர்வாதங்களையும் சுதந்திரித்துக் கொள்ள என் ஆண்டவர் உதவி செய்யும். இப்படி நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.